ரைடு போகுது, இடி ரைடு போகுது, என்னென்னமோ போகுது. அதுக்குள்ள ஏதோ கதை புடிட்டு பேசுவாங்க பொறுக்கு. ஒரு லட்சம் கோடி ஊழல்னாங்க, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஒரு ஆயிரம் கோடிங்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா நூறு கோடிம்பாங்க, கடைசியா ஒண்ணும் இல்லை சரியா தான் இருக்கும்பாங்க. எங்க அண்ணன் ஏர்போர்ட் முந்தி சரக்க வச்சுக்கிட்டு கறியை வறுத்து சாப்பிட்டு பேசுவாங்க பொழுது. அப்படியா அப்படியா? வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் திராவிட ஆட்சியாளர்கள் எடுக்க மாட்டார்கள். நாங்கள் தமிழர்களுக்கு மட்டும் என்று சொல்லலையே. அருந்ததியருக்கு கொடுத்த மூணு விழுக்காடு இடஒதுக்கீடை நாங்கள், நீங்கள் இடஒதுக்கீட்டை ஏற்றிருக்கிறோம், உள் ஒதுக்கீட்டை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அது கொடுத்தாச்சு, சரி கொடுத்தாச்சு, அதுல முன்னுரிமை என்கிறதை எதிர்க்கிறோம், அதை ஏற்கல. ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் என்பதை நாங்கள் ஏற்கல. அதை நாங்கள் நீதிமன்றமே சொல்லுகிறது, அது தவறு, சட்டப்படி தவறு, அப்படி கொடுக்க கூடாது என்று. நீ முன்னுரிமை என்பதாலே அவருக்கு போக மிச்சம் என்று எனக்கு வந்து விடுகிறது. அந்த மூன்று விழுக்காடை கொடுத்து விட்டீர்கள். என்னுடைய பதினெட்டிலிருந்து ஆதி தமிழ் குடி பறையர் தேவேந்திரர் பழங்குடி மக்களுக்குள்ள அந்த மூன்று விழுக்காடை எடுத்து உள்ஒதுக்கீடாக அருந்ததிய மக்கள் கொடுத்து விட்டீர்கள், கொடுத்து விட்டீர்கள். ஆனால் நாங்கள் இழந்த மூன்றை பதினாலு ஆண்டுகள் இழந்திருக்கும், அதனால சேர்த்து ஐந்து விழுக்காடாக திருப்பி இருபது விழுக்காடாக தாருங்கள் என்று கேட்கிறோம். எங்கிருந்து எடுப்பது? பொருளாதார அடிப்படையில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு பத்து விழுக்காடு எங்கிருந்து எடுத்துக் கொண்டு வந்தீர்களோ அங்கிருந்து எங்களுக்கு இந்த ஐந்து விழுக்காடை கொண்டு வாருங்கள். இல்லையே இடம். திருமணத்துக்கு போறோம், ஆயிரம் பேர் வருவாங்கன்னு சமைச்சிடுறாங்க, சாப்பாடு தீந்துருது. அப்ப என்ன பண்ணுவாங்க? இன்னொரு இருநூறு பேருக்கு சாப்பாடு தேவைப்படுது. என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? மறுபடி சமைப்பாங்க. அப்ப நூறு லட்டு இருக்கு, எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, பத்தல. அப்ப இன்னொரு ஐம்பது லட்டை உருட்டு, உருட்டுதான் உனக்கு வேலையே. நீதான் நீதான் ரொம்ப நல்லா உருட்டுவியப்பா, உருட்டு. அதை நாங்கள் கேட்கிறது சலுகை பிச்சை எல்லாம் இல்லை என் அன்பு சொந்தங்களே. என் இனத்தின் உரிமை, என் பிறப்பு உரிமையை நான் கேட்கிறேன். நான் எவன்டையும் பிச்சையெல்லாம் கேட்கல, நான் சலுகை கேட்கல, உரிமை கேட்கிறேன். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்க பேசணும்.
இதை பஞ்சமர் நிலம் கேட்கிறோம்னா அதை பிச்சை கேட்கிறோம்னு நினைக்காத, என் உரிமை. இந்த வெள்ளைக்காரன் வந்து எங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ஏக்கரை கொடுத்தான்னா அவன் அங்கிருந்து பிரிட்டன்ல இருந்து வரும்போது தோலை தூக்கிட்டு வந்த இடம் இல்ல, என்னை என்னுடைய பூர்வீக இடம். அது என்னிடத்தில் இருந்து எடுக்கப்பட்டது, பறிக்கப்பட்டது. அதை அவன் பேரன்பின் காரணமாக பெருந்தன்மையோடு எடுத்து திருப்பி எனக்கு கொடுத்தான். வெள்ளைக்காரன் கொடுத்த நிலத்தை இந்த கொள்ளைக்காரன் எடுத்தான். அதை தடுக்க நாங்கள் கூடியிருக்கோம், அவ்வளவுதான். திருப்பி எடுக்க நாங்கள் திரண்டிருக்கோம், அவ்வளவுதான். இத்தனை சாதி இருக்கும்போது பறையர் குடிகளின் மீது மட்டும் ஏன் இவ்வளவு அக்கறை? ஏன் இவ்வளவு அக்கறை? ஏன்னா என் அன்பு சொந்தங்களே, அவன்தான் எண்ணிக்கையில் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற நம் இன சொந்தங்களில் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற கூட்டம். நேரடியாக நிலத்தில் உழைப்பை ஈடுபடுத்துகிற, உழைப்பில் ஈடுபடுகிற கூட்டம், வேளாண் தொழிலில் தன் ஆற்றலை ஈடுபடுத்துகிற கூட்டம். அவன் நிலமற்றவர்களாக இருக்கிறதால் வீழ்த்தப்பட்டிருக்கிறான். அவனை உயர்த்தும் போதுதான் சமூகம் உயர்வு. இதை நல்லா கவனிச்சுக்கணும். தாழ கிடப்பாரை தற்காத்து நிற்பதுதான் தர்மம் என்கிறார் நம்முடைய பாட்டனார் புரட்சியாளர் வைகுந்தர் அவர்கள். அவர் கற்பித்த தர்மத்தை கற்ற நாம் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற நம் இன சொந்தங்களை தற்காத்து தூக்கி நிறுத்த வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் பிறவி கடமை என்பதை புரிஞ்சுக்கணும். இது ஓட்டுக்காக நிற்கிறவன் வேலை அல்ல. நாம பிறந்த தமிழர் என்கிற பெருமை மிக்க நாட்டுக்காக நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் பிறவி கடமை. உலகத்திலே உயர்ந்த மனிதன் எவன்? கீழே விழுந்து கிடக்கிறவனை தூக்கி விடுவதற்கு எவன் குனிகிறானோ அவன்தான் உலகத்திலே உயர்ந்த மனிதன். கீழே விழுந்து கிடக்கிறவன் எவனோ அல்ல, என்னவன், என் ரத்தவன், ஆதி தமிழ் மகன் கீழே இருக்கிறான். அவனை தூக்கி நிமிர்த்த வேண்டியது ஒவ்வொரு தமிழ் மகனின் பிறவி கடமை, வரலாற்று பெரும் பணி என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதிய ஏற்றத்தாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமூக மேம்பாடு, சமூக முன்னேற்றம் என்று பேசுவதெல்லாம் மலக்குழியின் மேலே போடப்படுகிற மல்லிகை பந்தலை போல, சாக்கடை குழியின் மேலே போடப்படுகிற சந்தன பந்தலை போல ஒன்றாகும் என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமூக முன்னேற்றம் பேசுவது எப்படிப்பட்ட இழிநிலை கேவலம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு சமூகம் சரியாக முன்னேற வேண்டும் என்றால் எல்லோரும் சமமாக வளர்ந்து முன்னேற வேண்டும், வாழ வேண்டும். அதுதான் சமூக முன்னேற்றம். தாழ்ந்தவன் தாழ்ந்தே போவான், உயர்ந்தவன் உயர்ந்தே போவான் என்றால் அது வல்ல வளர்ச்சி, அது வல்ல நாட்டின் முன்னேற்றம், சமூக முன்னேற்றம், தேசத்தின் முன்னேற்றம். இங்கே இருக்கிற பொருளாதார கட்டமைப்பு, பொருளாதார வளர்ச்சி என்பது நகர்ப்புற வளர்ச்சியை கவனம் செய்வார்கள். ஸ்மார்ட் சிட்டி, ஸ்மார்ட் வில்லேஜ் கிடையாது. பொருளாதார மேம்பாடு, பொருளாதார வளர்ச்சி என்பது சிற்றூர்களின் கிராம பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தாது ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை சமவிகிதத்தில் வளர்த்து வார்த்து எடுக்க முடியாது. அப்படி ஒரு இனக்குடிகளில் வீழ்த்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு கிடக்கிற, குறிப்பாக ஆதி தமிழ் குடிகளை உயர்த்தாது மேம்படுத்தாது தமிழ் சமூக முன்னேற்றம் மேம்பாடு விடுதலை என்பது வெறும் வெற்று வார்த்தையாக முடியும். என் உடன் பிறந்தார்களே, இதை உங்கள் உள்ள சுவற்றிலே எழுதி வைக்க வேண்டும். அப்போது என்ன வேண்டியது இருக்கிறது? ஒரு எழுச்சி, ஒரு தேசிய இன எழுச்சி. எது இழி சொல்? எங்க அண்ணன் மூர்த்தி சொன்னார் பாருங்க, எதை வைத்து உன்னை இழிவுபடுத்த, அவமானப்படுத்த, தாழ்த்தி வீழ்த்த நினைக்கிறானோ அதையே எழுச்சியாக மாட்டணும். ஏ பண்ணியா? ஆமா பண்ண. பெண்ண ஆமையா பண்ண. இப்ப என்ன பண்ணலாங்கிற? அவ்வளவுதானே. இது யாரு முன்னோடி? நம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். பிறப்பினாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பேதம் பாராட்டுகிற இந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாடுகளை தகர்த்து ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கி கொள்ளாத வரை உனக்கு விடுதலை இல்லை. யாரு? அவர் கற்பித்ததுதான். அப்ப அதுக்கு என்னடா வழி? அதை அவரே சொல்றாரு. இந்த கூட்டத்திலே எவன் பறையன் என்று கேட்டால் நான் தான் என்று எழு, திமிரி எழு. எந்த சொல் இழி சொல் என்று உன் மீது சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக நீ மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை. நான் சொல்லல, நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். இது எதற்கு வருது? இந்த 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 பஞ்சமர் நிலம் என்பது எப்படி? வெள்ளைக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் நம் தமிழர் நிலத்தை ஆள வரும்போது, ஆண்டு கொண்டிருக்கும் போது அன்னைக்கு இருக்கிற இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வை பார்க்கிறான். எப்படி பார்க்கிறான் பாருங்க. சமூகம் சமநிலையில் இல்லை. நல்லா கவனிச்சுக்கணும் என் தம்பி தங்கிகள், எப்படி வருது பாருங்க. அப்போ நில உடைமையாளர்கள், நிலச்சுவார்ந்தார்கள், மிராசுதாரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட கூலிகளாக, படிகளாக, படியாட்களாக ஆதி தமிழ் குடிகள், நம்முடைய தமிழ் குடிகள், ஆதி திராவிடர் என்று சொல்லக்கூடாது. நம்முடைய தாத்தா நல்லா கவனிச்சுக்கணும், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் ஆதி திராவிடர் என்பது வரலாற்று பிழை, வரலாற்று பிழை. ஹரிஜன் என்பது காந்தியின் புரட்டு, காந்தியின் புரட்டு. தலித்து என்பது தமிழின இழப்பு. தாழ்த்தப்பட்டவன் என்பது தன்மானமின்மை, தாழ்த்தப்பட்டவன் என்பது தன்மானமின்மை. அந்த சொல்லை நீங்கள் ஆழ்ந்து கவனிக்க வேண்டும் என் உடன் பிறந்தார்களே. தாழ்த்தப்பட்டவன் என்ற சொல்தானே ஒழிய தாழ்ந்தவன் என்ற சொல் இல்லை. தாழ்த்தப்பட்டவன் யாரோ ஒருவனால் இவன் தாழ்த்தப்பட்டிருக்கிறான். ஆனால் தாழ்த்தப்பட்டவன் தாழ்ந்தவன் அல்ல. அப்போ என்னை தாழ்த்தியவன் எவன்? அதுதான் நம்ம எழுப்புற கேள்வி. இங்க ஆதி திராவிடன் இருக்கிற வரை, திராவிட மாடல் ஆட்சி இருக்கிற வரை ஆதி திராவிடன் தாழ்த்தப்பட்டு தான் இருப்பான். ஒரு தமிழன் அரசு அமையும் போது ஆதி தமிழன் அனைத்து உரிமையும் பெற்று நிமிர்வான்.